ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்று சந்தோஷமான செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒன்று பணம், இரண்டாவது செல்வம், மூன்றாவது நீ சற்றும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. நீ சுமந்த துன்பத்தின் பாரம் இன்றுடன் முடிந்து விட்டது பிள்ளையே. நீ எதிர்பார்த்த நல்ல நாள் ஒவ்வொரு ஒளியோடும் உன்னை நோக்கி வந்து சேரும். இனி உன் கையில் விழும் வாய்ப்புகள், உன் மனதில் எழும் நம்பிக்கை, உன் பாதையில் வரும் வெற்றிகள் எல்லாம் ஒன்றாக சங்கமித்து உன்னை உயர்த்தும். கவலை விடு, உனக்கு நான் தரும் அருள்வாக்கு இதுதான். முடிந்த துன்பம் மீண்டும் திரும்பாது. ஆரம்பிக்கும் நன்மை தினமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். இன்று நீ எதிர்பார்த்தபடி நாள் அமையவில்லை என்று வருந்துகிறாய் என்பதை நான் புரிந்து கொள்கின்றேன். இன்றைய காலமும் நேரமும் உனக்கு ஏற்ற சூழ்நிலைகளாக அமையவில்லை என்றாலும் அந்த சூழ்நிலையை நான் உனக்கு சாதகமாக மாற்றி தருகின்றேன். ஒரு புதிய எதிர்காலத்தை உருவாக்கும் விடியலாகவே இருக்கும். என் மேல் நம்பிக்கை வைத்து இரு. நிச்சயம் இந்த நாள் முழுவதும் உனக்கு சந்தோஷம்தான் இருக்கும். மனதில் எவ்வளவு குழப்பமும் ஏமாற்றமும் இருந்தது என்று எனக்கு தெரியும். நீ எதிர்பார்த்தது போல நிகழாமல் போனாலும் அது உன் வாழ்க்கையின் தோல்வி அல்ல, காலத்தின் சோதனை மட்டுமே. விடியும் பொழுது உனக்கான புதிய வாய்ப்பு, உனக்கான நல்ல சூழ்நிலை நிச்சயம் உருவாக்கப்பட்டு இருக்கும். கவலையின்றி அமைதியாக இரு. நீ கேட்ட பணத்தை நான் கொடுக்கின்றேன். நீ கேட்ட சந்தோஷத்தை நான் கொடுக்கின்றேன். நீ நினைத்த உறவிடமிருந்தே உனக்கு அழைப்பும் வரும். ஏனென்றால் நீ யாரை மனதார நேசித்துக் கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவையை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ தேர்ந்தெடுத்த பாதை எளிதானது அல்ல என்பதை நான் அறிவேன். அதில் நீ சந்தித்த அவமானங்களும் துன்பங்களும் உன் மனதை பல மடங்கு வலுப்படுத்தி இருக்கின்றது. நீ செலுத்திய விலை வீணாகவில்லை. அந்த வலியின் ஆழம்தான் உன் ஆன்மாவின் உயர்வுக்கு காரணமாகவே உள்ளது. உலகம் உன்னை குற்றம் சொன்னாலும் நான் உன்னை பாராட்டுகின்றேன். ஏனெனில் நீ உன் விருப்பத்தின் வழியில் அசைக்காமல் நடந்தாய். நீ விரும்பும் இந்த வாழ்க்கை உனக்கு எனது அருளால் இன்னும் அழகாகும். ஏனெனில் உன் உண்மை முயற்சியும் தைரியமும் எப்போதும் வீணாகாது. ஓம் முருகா.